ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் INVESTING பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு, என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் தி ஆக்டிவ் ட்ரேடர் கிளப் இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் ஆர் ஹரிஷ் டாட் காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா கொரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. இந்த வீக்கோட வீக்லி ரிவ்யூ பார்க்கலாம். மார்க்கெட் வந்து புல்லிஷாக க்ளோஸ் ஆகிருக்கு இந்த week. So maximum Nifty, next fifty and mid cap எல்லாமே வந்து புல்லிஷ் க்ளோஸ் தான் நிறையா STOCKS கொடுத்துருக்கு. செக்டார்ஸும் நிறையா ஸ்டாக் Sectors வந்து புல்லிஷாக டேர்ன் ஆகிருக்கு. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். சார்ட்டை நிஃப்டி சார்ட் அனலைஸ் பண்ணும்போது இந்த புல்லிஷ்னஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை இதில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது top five stocks: Adani Enterprises, Tata Motors, Cipla, Eternal and Apollo Hospital. இதை வந்து நீங்கள் கம்மிங் வீக்குக்கான வாட்ச் லிஸ்ட்டுக்கு வச்சுக்கலாம். நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் Hyundai, Zydus Life, Indian Hotels, Siemens and DMart இது வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் மேக்ஸிமம் எல்லா ஸ்டாக்ஸுமே உங்களுக்கு புல்லிஷாக தான் இருக்குது. More than fifty percent stocks வந்து புல்லிஷில் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே தான், more than fifty percent stocks வந்து புல்லிஷ் மொமெண்டம் திரும்பிடுச்சு. இதே லாஸ்ட் வீக் வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிடெட் STOCKS தான் இருந்தது. இப்போது மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னாலும் நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கிடச்சிருக்கு. Alkem, Paytm, Godrej Industries, J S L Limited, Nykaa இதெல்லாமே நீங்கள் நெக்ஸ்ட் வீக்குக்கான வாட்ச் லிஸ்ட் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். குவாட்ரண்ட் சேஞ்ச் ஆன STOCKS பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ரைசிங் அண்ட் ட்ரெண்டிங் குவாட்ரண்ட்டுக்கு போன stocks: Wipro, Tata Motors and Sun Pharma, Cipla, L T and H D F C Life. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டிய STOCKS. டாடா கன்சியூமர் வந்து உங்களுக்கு ஃபாலிங் குவாட்ரண்ட் வந்துடுச்சு. ஸோ இது வந்து ஸ்லோ டவுன் ஆகி ரொம்ப இதாகிடுச்சு. அப்போ இதை வந்து நீங்கள் பொசிஷன் இருந்ததுன்னா இதை நீங்கள் புக் பண்ணுறதுக்காக யோசிக்க வேண்டிய டைம் இது. நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜைடஸ் லைஃபு, இது வந்து சிமெண்ட்ஸு, சிமெண்ட்ஸ் நம்ம அங்கேயும் பார்த்தோம் இல்லைங்களா, சிமெண்ட்ஸு, பேங்க் பரோடா, ஐசிஐசிஐ புரூலி, இந்த நாலு ஸ்டாக்கும் உங்களுக்கு பாசிட்டிவ் மூமெண்டத்துக்கு உள்ளே போயிருக்கு.
நெக்ஸ்ட்டு மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏபிஎஃப்ஆர்எல் தீபக் நைட்ரைட், இது உங்களுக்கு மறைச்ச மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா த்ரீ எம் இந்தியா எஸ்கார்ட்ஸு. ஸோ அப்போது A B F R L, Deepak Nitrite, Auro Pharma, Alkem, three M India, Escorts, Nykaa and Ashok Leyland, இதெல்லாமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஸ்டாக்ஸாக இருக்கும் கம்மிங் வீக்கில். ஸோ இந்த லிஸ்ட்டை வச்சு நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ட்ரேடிங் சிஸ்டம் பேஸ் பண்ணி, இது வந்து ரிசர்ச் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, வாட்ச் லிஸ்ட்டு செலெக்ஷன் தான். ஸோ இதை பேஸ் பண்ணி டைரெக்டாக பை செல் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிஸ்டமை கம்பைன் பண்ணி ஃபண்டமெண்டலையும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஸ்விங் ட்ரேடிங்க்கோ அல்லது இன்ட்ராடே ட்ரேடிங்க்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செக்டார் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா செக்டாருமே வந்து உங்களுக்கு புல்லிஷாக மாறிடுச்சு. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அஞ்சு செக்டார் தான் புல்லிஷில் இருந்தது, நம்ம பார்த்துருப்போம். அந்த கோர் செக்டார்ஸ் மட்டும்தான் புல்லிஷில் இருந்தது. ஆட்டோ, ஃபார்மா, ஃபினான்ஷியல் சர்வீசஸ் மட்டும்தான் புல்லிஷில் இருந்தது. இப்போ பாருங்கள் எல்லாமே ஹெல்த் கேரு, டிஃபென்ஸு, மொபிலிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு புல்லிஷ் மாறிடுச்சு. ஸோ மோஸ்ட்லி மார்க்கெட் வந்து இப்போ புல்லிஷ் வியூவுக்கு திரும்புகிற மாதிரியான கண்டிஷனில் தான் இருக்குது. சப்ஜெக்ட் டு இந்த டேரிஃப் வார்ஸில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வர வரல, எந்த நியூஸும் வரல அப்படிங்கும்போது அதை ஃபேக்டர் இன் பண்ணிடுச்சு மார்க்கெட் அப்படிங்கும்போது இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீக்லி ஹை வந்து பிரேக் பண்ணணும். இந்த வீக்கோட ஹை வந்து கம்பல்சரி பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணுற வரைக்கும் எதுவும் டிசைட் பண்ண முடியாது. இது வந்து நம்ம நிஃப்டி வீக்லி சார்ட்டில் இருக்கும். இது வந்து all time high twenty six three hundred around இருக்கு இல்லைங்களா. இது வந்து இங்கேருந்து ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணிங்கன்னா இது வந்து கீழேருந்து பார்த்திங்கன்னா நான் மூணு ஸ்விங்குக்கு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்விங்கு. இந்த மூணு ஸ்விங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு இங்கே காயின்சைட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ட்ரையாங்கிள் மாதிரியான கன்சால்டேஷன் ஜோனில் வந்து இது உங்களுக்கு ஃபார்ம் ஆகுது. இப்போது நம்ம லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தோம் ஃப்ராக்டல் வந்து ஃபைவ் ஃப்ராக்டல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எயிட் ஃப்ராக்டல், டுவெல் ஃப்ராக்டல் இப்படி மார்க்கெட் போயிட்டுருக்குன்ட்டு. இப்போ வந்து ஒரு புல்லிஷ் மொமெண்டம் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங்காக கூட இருக்கலாம். இப்போ இந்த செல் வந்துக்கிட்டு இருந்தது, இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ இங்கே செல் வந்துட்டுருக்கு, ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக கூட இருக்கலாம். இப்போ இன்கேஸ் நெகட்டிவாக மாறுது மார்க்கெட்னா இதை பிரேக் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஃபால் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா இந்த வீக்கு புல்லிஷாக இருக்குங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. இந்த வீக்கோட ஹை பிரேக் பண்ணணும். இன்னும் ஸ்ட்ராங் அப்படின்னாக்கா போன வீக்கோட ஹையும் சேர்த்து பிரேக் பண்ணணும். எப்பயுமே டூ வீக்ஸ் டூ பீரியடோட ஹை டூ பீரியடோட லோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் twenty four thousand eight hundred அந்த ரேஞ்சை வந்து மார்க்கெட் தாண்டிடுச்சு அப்படின்னாக்கா இன்னும் ஒரு ஒரு பர்சன்ட் இருக்குது. இது தாண்டி க்ளோஸ் வச்சுதுன்னா இந்த ரிவர்சல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம எதுவும் டிசைட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னாக்கா நமக்கு மார்க்கெட்டில் ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் இன்னும் ஃபேக்டர் ஆகலை அல்லது அப்கமிங் வீக்ஸில் ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வருதுன்னா இந்த புல்லிஷ் இந்த ரேஞ்சை ஹை பிரேக் பண்ணாமல் திரும்பவும் கீழே பிரேக் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக் பிரேக் அவுட் சொல்லுவாங்க. சின்னதாக இதுக்கு மேலே ஒரு ஹையை வச்சுட்டு க்ளோஸ் வைக்காமல் கீழே வந்துடும். அப்போ இந்த ரெண்டு கேண்டிலும் டூ வீக்ஸோட ஹையை பிரேக் பண்ணி ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம இதை வந்து ஒரு டெசிசிவான புல்லிஷ் மூமெண்ட்டமாக எடுத்துக்கலாம். இது எங்கே வரைக்கும் போகணும்னா இந்த ரேஞ்சில் போயிட்டு திரும்ப ரெசிஸ்ட் ஆகும். ஏன்னா ட்ரையாங்கிள் ட்ரெண்ட் லைன் இருக்குது. அப்போது இது பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஆல் டைம் ஹை ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டையும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா நம்ம ரேலி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான பிளான் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இதுதான் இந்த வீக் மார்க்கெட்டோட இது. நான் கொடுத்துருக்க இந்த ஹீட் மேப் வந்து ரிலேட்டிவ் ஹீட் மேப், அப்சல்யூட் கிடையாது. ரிலேட்டிவ் நிஃப்டியை கம்பேர் பண்ணி எந்த ஸ்டாக்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அந்த ஸ்டாக்ஸை வந்து top five top five stocks வந்து நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னும் க்ளோஸாக போய் எந்த ஸ்டாக்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ரைசிங் அண்ட் ட்ரெண்டிங் குவாட்ரண்ட்டில் வந்த stocks Nifty fifty, Nifty next fifty and mid cap stocks கொடுத்துருக்கேன். அதாவது எஃப் அண்ட் ஓ யூனிவர்ஸ்க்கு நான் கொடுத்துருக்கேன். அப்போது அதை வந்து நீங்கள் உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுட்டு ஃபர்தரான அனாலிசிஸ் வந்து அந்த ஸ்டாக்ஸில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு புல்லிஷ் மொமெண்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அனாலிசிஸ் எல்லாமே நம்ம bullish swing trade investing and bullish டைரக்ஷனுக்கான ஒரு ஸ்டாக்கை தான் நமக்கு எடுத்திருக்கோம். இந்த இன்வெஸ்டிங்லலாம் நம்ம பேரிஷ் சைடு நம்ம பார்க்க மாட்டோம். இன்ட்ராடேல நம்ம சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு டெய்லி வந்து வீடியோஸ் வந்து புல்லிஷ் பேரிஷ் ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி போடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்மளோட ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் இந்த கோர்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டம் இண்டிகேட்டர் வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த இண்டிகேட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து நிஃப்டி ஆப்ஷன் பையிங் ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா டேட்டாவும் ஒரே சார்ட்டில் ஒன் கிளான்ஸில் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து already one minute and three minute time ஃப்ரேமுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு சில பேர் கேட்குறீங்க, ஃபைவ் மினிட்ஸ் ஏன்னா ஒன் மினிட் த்ரீ மினிட்ஸ் எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஃபைவ் மினிட்ஸ்னால் நான் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்குவேங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்போ வந்து நம்ம இந்த சிஸ்டம் வந்து விவேப்பை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது ரிவர்சல் ஆகும்போது விவேப்பு கீழேருந்து ரிவர்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், விவேப்பு கீழே ரிவர்ஸ் ஆகிடுச்சு, இங்கே கீழே ரிவர்ஸ் ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம்னா விவேப்புக்கு மேலே போயிட்டு விவேப்பு கிட்ட புல் பேக் வர காலோ அல்லது விவேப்பை கிராஸ் பண்ணும்போது வர என்ட்ரிஸ் தான் நம்ம மேஜராக நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஆப்ஷன் பையிங் பொறுத்த வரைக்கும் வி விவேப்புக்கு மேலே இருந்தால் பை, விவேப்புக்கு கீழே இருந்தால் செல்லுங்கிற கான்செப்ட் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது சில டைம் இந்த மேஜர் கர கரெக்ஷன் வந்ததுக்கப்புறம் திரும்பும்போது விவேப்பு கீழே இருந்தே இது திரும்பிடுது. ஸோ அப்போ வந்து நம்மளோட லாஜிக்கு அகைன்ஸ்டாக இது இருக்கிறதுனால நம்மளால் ட்ரேட் எடுக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கேட்டிருக்கீங்க ஃபைவ் மினிட்ஸில் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கலாம் அனலைஸ் பண்ணி, அண்டு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் அப்படின்னா கூட ஒரு எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க. இப்போ வந்து ஒன் மினிட் டைம் ஃப்ரேம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நிறைய ட்ரேட்ஸ் வரும். நான் ஒன் மினிட் வைக்கிறேன். இதே சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவேப்பை கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய என்ட்ரிஸ் காலையில் பாருங்கள், இந்த என்ட்ரி, அடுத்து இந்த என்ட்ரி, அதே மாதிரி இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காலையில் பாருங்கள் இந்த ரேஞ்சில் பிரேக் பண்ண என்ட்ரி.
ஏன்னா ஒன் மினிட் எதுக்காக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னா ஸ்டாப் லாஸோட ரேஞ்சு கம்மியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், காலையிலே வந்துச்சு செகண்ட் கேண்டிலே இந்த என்ட்ரி. இங்கே பாருங்கள், நம்ம சொல்லியிருப்போம் விவேப்பை கிராஸ் பண்ணணும், அல்லது ஒரு கேண்டில் ரெண்டு கேண்டிலுக்குள்ளே விவேப்பை கிராஸ் பண்ணணும் ஒன் மினிட்ல. அந்த மாதிரி வரக்கூடிய என்ட்ரிஸ் வந்து நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. அதான் இங்கே வந்து இருக்கு பாருங்கள் இந்த என்ட்ரி. இந்த மாதிரி என்ட்ரிஸ் வந்து நம்ம எடுத்து ஒரு பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் ஸ்கேல் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இதே வந்து கொஞ்சம் என்னால் அவ்வளோ வேகமாக பண்ண முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு த்ரீ மினிட்ஸில் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த விவேப்பை கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய என்ட்ரிஸ் எடுத்து நம்ம பண்ணுறதுக்கு கரெக்டாக இப்போ பாருங்கள், இந்த இடத்துல விவேப்பை கிராஸ் பண்ணும்போது ஒரு கேண்டிலில் வந்த என்ட்ரி, இங்கே காலையிலேயே என்ட்ரி, இந்த என்ட்ரி பாருங்கள். நமக்கு இன்கேஸ் டார்கெட் போகலனாலும் எக்ஸிட் பாயிண்ட் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் காட்டிடும், நம்ம அலர்ட் ஆகி எக்ஸிட் ஆகிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து கேட்டிருக்கீங்க, அதை நான் ஒர்க் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதே இதில் பார்க்குற மாதிரி இப்போ பாட்டம்லேருந்து எடுக்கணும் அப்படின்னா ஏதாவது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கணும் அந்த இடத்துல. அப்படி இல்லைன்னா ஃபாஸ்ட்டாக திரும்பக்கூடிய ஒரு க்ளவுட் செட்டப் ஏதாவது நம்ம இதில் க்ரியேட் பண்ணணும். ஸோ அதை நான் க்ரியேட் பண்ணி செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பாட்டம்லேருந்து திரும்பும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து திரும்பும்போது இந்த ஒரு கேண்டில் ரெண்டு கேண்டிலுக்குள்ளே என்ட்ரி பிடிக்கிற மாதிரி, அதே மாதிரி இங்கே பாட்டம்லேருந்து திரும்பும்போது இந்த ஒரு கேண்டில் ரெண்டு கேண்டிலில் பிடிக்கிற மாதிரி, அது வந்து ஹை டைம் ஃப்ரேம் மட்டும் தான். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இங்கேருந்து திரும்புது, டாப் இங்கேருந்து திரும்புது, நமக்கு தெரியுது, பாட்டம்லேயும் பை விழுவுது. ப்ளஸ் சப்போர்ட்டுக்கு இதுக்கு ட்ரைலிங் நமக்கு வேணும் இல்லைங்களா, அதை ஏதாவது அதுக்கு கரெக்டான ஒரு டூல் வந்து நான் க்ரியேட் பண்ணி செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த்துக்குள்ளே நான் மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுவும் உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் யூஸருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் அண்டு நம்மளோட இன்ட்ராடே ட்ரேடிங் சிஸ்டம், எஃப்என்ஓ ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய INVESTING சிஸ்டம், இது எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைஸ்ட் இண்டிகேட்டராக நம்ம கொடுக்குறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு த்ரீ டேஸ் ட்ரையலும் நம்ம கொடுத்துட்றோம். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த என்ட்ரி எக்ஸிட் எப்படி இருக்குது, சிக்னல்ஸ் ரீபெயிண்ட் ஆகாமல் வருதா, கரெக்டாக உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கா, உங்கள் ஸ்டைல் ஆஃப் ட்ரேடிங்க்கு இது சூட்டபுளாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு சாட்டிஸ்ஃபைட்னா நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணால் போதும். இந்த ட்ரையல் வேணும் அப்படின்னாக்கா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் செப்பரேட்டான கோர்ஸ் ஸ்பெசிஃபிக் வீடியோவும் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் ஜாயின் பண்ண உடனே எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குங்கிறதும் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ட்ரையலில் பார்க்குறீங்க, பேசிக்கான ஒரு ஐடியா வந்து நம்ம சேனல்லேயே வீடியோஸ் போட்டிருப்போம். அதை பார்த்தீங்கன்னாவே எப்படி என்ட்ரி எக்ஸிட்னு கொடுத்துருப்போம். அதுபடி கரெக்டாக போகுதா, ரீபெயிண்ட் ஆகாமல் போகுதாங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமாங்கிறத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ஸ்பெசிஃபிக்கான வீடியோஸ், கோர்ஸ் ரிலேட்டட் வீடியோஸும் தனித்தனியாக இருக்கும், அதுவும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீக் நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் தான். நம்ம ஆல்ரெடி நிஃப்டிக்கு சொன்ன லெவல்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணிவிட்டு எதாக இருந்தாலும் டிசைட் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த நிஃப்டி இந்த லெவலை டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரடுக்கு டெசிசிவாக க்ளோ பிரேக் பண்ணி க்ளோஸ் பண்ணட்டும். இல்லை இப்போ நான் நாளைக்கே மண்டே ஓப்பன் ஆகும்போது த்ரீ டேஸ் லாங் ஹாலிடே இப்போது, அதனால் இது ப்ராஃபிட் புக்கிங்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா மண்டே ஓப்பன் ஆகிட்டு இந்த ஹையை பிரேக் பண்ணாமே ட்ரேட் ஆகி இந்த ரெண்டு கேண்டில் லோ பிரேக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா திரும்பவும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது நமக்கு. அதை வெயிட் அண்ட் வாட்ச் தான், வாட்ச் பண்ணி தான் நம்ம டிசைட் பண்ணணும்.
நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.